iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். iVins தமிழின் இன்றைய செய்தி பார்வை. இலங்கையில் பரவும் புதிய வைரஸ். இந்தியா மற்றும் பங்களாதேஷில் அதிகமான உயிர்களை காவு கொண்ட நிபா வைரஸ் இலங்கையில் உள்ள வௌவால்களில் பரவியிருப்பதாக இலங்கை விஞ்ஞானிகள் குழு நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. கொழும்பு பல்கலைக்கழகம், சுகாதார அமைச்சகம் மற்றும் ஜெர்மனியின் ரொபர்ட் கோச் நிறுவனம் ஆகியவை இணைந்து நடத்திய ஆய்விலேயே குறித்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. ஆய்வின்படி இலங்கையில் உள்ள வௌவால்களில் நிபா வைரஸ் பரவலாக உள்ளது என்பதை ஆராய்ச்சி வெளிப்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட வௌவால்கள் எங்கு செல்கின்றன, எவ்வளவு தூரம் பயணிக்கின்றன என்பதை புரிந்து கொள்வது நோய் எவ்வாறு பரவக்கூடும் என்பதை கணிக்க மிகவும் முக்கியமானது என கொழும்பு பல்கலைக்கழக ஆராய்ச்சி குழுவை வழிநடத்தும் பேராசிரியர் இனோகா தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி இலங்கையில் வௌவால்களில் உள்ள நிபா வைரஸ் வகை இந்தியாவின் கேரளாவில் பரவும் வைரஸின் மரபணுவுடன் ஒருமித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதுவரை இலங்கையில் நிபா வைரஸ் வழக்குகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை எனினும் அண்டை நாடுகளான இந்தியா மற்றும் பங்களாதேஷில் நூற்றுக்கணக்கான மக்கள் இதனால் உயிரிழந்திருப்பதோடு இதன் இறப்பு வீதம் எழுபத்தி ஐந்து சதவீதம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான இராணுவ அணிவகுப்பை நடத்தியது சீனா. சீனாவில் இரண்டாம் உலகப் போர் வெற்றி மற்றும் ஜப்பான் சரணடைந்ததன் எண்பதாம் ஆண்டு நிறைவையொட்டி பிரமாண்ட இராணுவ அணிவகுப்பு நடைபெற்றுள்ளது. பீஜிங் நகரில் உள்ள தியானன்மென் சதுக்கத்தில் நடைபெற்ற இராணுவ அணிவகுப்பை சீன ஜனாதிபதிகள் ஜின்பிங்குடன் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின், வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் உட்பட பல நாட்டு தலைவர்கள் பார்வையிட்டனர். இந்த அணிவகுப்பில் அதிநவீன போர் விமானங்கள், கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஆயுத ஏவுகணைகள், புதிய நீர்மூழ்கி ட்ரோன்கள் உட்பட சீனாவின் இராணுவ வலிமையை உலகிற்கு பறைசாற்றும் ஆயுதங்களும் இராணுவ தளவாடங்களும் இடம்பெற்றிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் இன்று வெளியாகுமா? தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் இன்று வெளியாகும் என பரீட்சை திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பரீட்சை பெறுபவர்கள் இன்றிரவு வெளியாகலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி புலமை பரிசில் பரீட்சை நடைபெற்ற நிலையில் நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு பரீட்சை மையங்களில் மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் முன்னாள் போலீஸ் மா அதிபர் விடுவிப்பு. காவல்துறை தலைமையகத்தில் மின்தூக்கி பராமரிப்பாளர் ஒருவரை அச்சுறுத்தியமை தொடர்பான குற்றச்சாட்டிலிருந்து முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர விடுதலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த வழக்கிலிருந்து பூஜித் ஜெயசுந்தரவை இன்று விடுதலை செய்ய கொழும்பு கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.